ஜூலை பதினைந்து திங்கட்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் கடைவீதி பகுதியில் காமராஜர் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தருமபுரி சாலை விநாயகர் கோவில் தெருவில் உள்ள பாரத மாதா மணிமண்டபத்தில் இன்று காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கல்வி வளர்ச்சி நாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பாரத மாதா சிலைக்கு திருமதி சிந்து தீபக் அவர்களும், காந்தி சிலைக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தடகம் சுப்பிரமணி, நகரமன்ற உறுப்பினர் முல்லைவேந்தன், தடகள சங்க தலைவர் சரவணன் இணைந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நேரு சிலைக்கு வாசவி ஏஜென்சி நாகராஜன் அவர்களும், கலைமகள் பள்ளி தாளர் நடராஜன் அவர்களும் இணைந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் காமராஜர் படத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தடகம் சுப்பிரமணி, தடகள சங்க தலைவர் தலைவர் சரவணன், கருவூலத்துறை அலுவலர் சின்னசாமி நாகராஜன் ஆகியோர் இணைந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாரத மாதா மக்கள் சிந்தனை குழுவின் கௌரவ தலைவர் சமூக சேவகர் பி என் குருராவ் மற்றும் சக்திவேல் ஆகியோர் அனைவருக்கும் இனிப்பு மற்றும் உணவு அளித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று காமராஜரை பற்றி பேசிய குழந்தைகளுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தடகம் சுப்பிரமணி பரிசுகளை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாட்டினை பாரத மாதா மக்கள் சிந்தனை குழுவின் தலைவர் பிரதீப் குமார், செயலாளர் சமுத்திரபாண்டியன் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் தன்னார்வலர்கள் ராமன், வினோத், சுகுமார் மற்றும் பாரத மாதா மக்கள் சிந்தனை குழுவினர் கலந்து கொண்டனர்.